இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point செவனில் எயித் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். A comma B comma C என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் எனில் three power A comma three power B comma three power C ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் என காட்டுக. இப்போ நமக்கு ஏபிசி கொடுத்துருக்காங்க. இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கும் அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை வச்சு three power A, three power B, three power C இது வந்து பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ A comma B comma C வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு கொஷினை கொடுத்துட்டாங்க. அப்போ கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்கும்போது நம்ம எப்படி எழுதுவோம்? T two minus T one equal T three minus T டூன்னு எழுதுவோமா? அப்போ இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ. டி டூவோட மதிப்பு என்ன? பி மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு என்ன? ஏ ஈக்குவல் டி த்ரீயோட மதிப்பு என்ன? சி மைனஸ் டி டூவோட மதிப்பு என்ன? பி. சரிங்களா? அப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ கூ இப்போ கூட்டு தொடர்னும் போது இப்போ எடுத்து எழுதி நம்ம எழுதியிருக்கோம். இப்போ பி ரெண்டு பக்கமும் இருக்கா? அப்போ பி ஒரு பக்கமாகவும் ஏசி ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? பி இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற பி இந்த பக்கம் வரும் ப்ளஸ்ஸாக வருமா? ப்ளஸ் பின்னிட்டு ஈக்குவல். அடுத்து பாருங்க, இப்போ சி மைனஸ் ஏவாக இருக்கிறது இந்த பக்கம் வருமா ப்ளஸ் ஏவாக மாறுமா? இப்போ இங்கே ஒரு பி இங்கே ஒரு பி கூட்டலாமா? கூட்டும் போது என்ன ஆகும் நமக்கு? ரெண்டு பின்னு வருமா? ஈக்குவல் சி ப்ளஸ் ஏ. நமக்கு பியோட மதிப்பு மட்டும்தான் வேணும். பி அங்கே வச்சுட்டு இந்த பெருக்கலுக்கு ரெண்டு இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் மாறுமா? இப்போ C plus A divide by ரெண்டு. கூட்டுத்தொடர் வரிசையை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? வாங்க, மூணு அடுக்கு ஏ, மூணு அடுக்கு பி கமா மூணு அடுக்கு சி என்பது பெருக்கு தொடர் வரிசை எனில். இப்போ கூட்டு தொடர் வரிசைனா T two minus T one எடுப்போம். அதே பெருக்கு தொடர் வரிசைனா T two divide by T one எடுப்போமா? ஈக்குவல். அடுத்து இங்கே வந்து T one T two T three இருக்குது. அப்போ வந்து மூணு கொடுத்துருக்கிறதுனால உறுப்பு இங்கே T three divide by T two. பெருக்கு தொடர் வரிசைனா எப்படி எடுக்கணும், கூட்டு தொடர் வரிசைனா எப்படி எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த டி டூவோட மதிப்பு என்ன? மூணின் அடுக்கு பியா டிவைட் பை டி ஒன்னோட மதிப்பு என்ன? மூணின் அடுக்கு ஏ ஈக்குவல் டி த்ரீயோட மதிப்பு என்ன? மூணின் அடுக்கு சி டிவைட் பை டி டூவோட மதிப்பு என்ன? மூணின் அடுக்கு பி. இப்போ அதை மதிப்பை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா? இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த டைம் இந்த பக்கம் கொஞ்சம் என்னாகும்? பெருக்கல்ல மாறும். அதே போல் இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த டைம் இந்த பக்கம் கொஞ்சம் பெருக்கல்ல மாறுமா? எப்படி வரும்? மூணின் அடுக்கு பி இன்ட்டு மூணின் அடுக்கு பின்னு வருமா? ஈக்குவல் இங்கே மூணின் அடுக்கு சி அப்படியே இருக்குது. இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த டைம் இங்கே பெருக்கல் வரும்போது இன்ட்டு மூணின் அடுக்கு ஏன்னு வருமா? இப்போ இது எப்படி எழுதலாம்?
மூணின் அடுக்கு இங்கே ஒரு பி இருக்குது, இங்கே ஒரு பி இருக்குது. அப்போது ப்ளஸ் அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்கு கூட்டிக்கலாம். அப்போ B plus B two B equal பாருங்க, இங்கேயும் சேம் அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ மூணு அடுக்கு இங்கே சி ப்ளஸ் ஏ ஏன்னு வருமா? ஏன்னா அடிமானம் ஒரே போல் இருக்கும்போது அடுக்கு வந்து கூட்டிக்கலாம். கூட்டுறதுனா கூட்டிக்கலாம், கழிக்கிறதுனா க கழிச்சிக்கலாம். சரிங்களா? இப்போது இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த ஸ்டெப்பை ப்ரூவ் பண்ணுறது என்ன பண்ண போகிறோம்? எல்ஹெச்எஸை வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ண போகிறோம். அப்போ என்னாகும்? மூணு அடுக்கு டூ பி, மூணு அடுக்கு ரெண்டு பியோட மதிப்பு நம்ம கண்டுபிடி C plus A divide by ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதுங்க பிரதி இல்லாமா? இப்போ என்ன வரும்? C plus A divide by ரெண்டு அப்படின்னு வருமா? இப்போ பாருங்கள், இங்கே பெருக்கல்ல ரெண்டு இருக்குது, இங்கே வகுத்தல் ரெண்டு இருக்குது. கேன்சல் பண்ண என்னாகும்? ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன வரும்? மூணு அடுக்கு சி ப்ளஸ் ஏன்னு வருமா? இப்போ எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ மூணு அடுக்கு ரெண்டு பின்னும் போது மூணு அடுக்கு சி ப்ளஸ் ஏ அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணதுனால therefore L H S equal R H S. அப்போ மூணின் அடுக்கு ஏ கமா மூணின் அடுக்கு பி கமா மூணின் அடுக்கு சி என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை ஆகும். சரிங்களா? இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.